ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து என்னோடய மாடி தோட்டத்தில் தான் நிற்கோம். எல்லாருமே வந்து மாடி தோட்டத்தில் காய்கறி வச்சுருப்பாங்க, பூச்செடிகள் வச்சுருப்பாங்க, பழச்செடிகள் வச்சுருப்பாங்க. அப்படி பல விதத்தில் அவங்களுக்கு விருப்பப்பட்டதெல்லாம் வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்தி பார்ப்பாங்க. அப்போ எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை என்னென்னா, நம்ம வீட்டு மாடியில் வந்து தாமரை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை, தாமரை பூ வளர்த்தணும் அப்படின்னு. ஏன்னா சின்ன வயசில் வந்து தாமரை குளம் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பூவை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்ம பறித்து அதை எடுக்கணும் அப்படின்னு இல்லை. ஆனால் வந்து பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நம்மளால் அங்கே போய் பறிக்க எல்லாம் முடியாது, நல்லா ஆழமாக இருக்கும், ஃபுல்லும் வந்து புழுதியாக இருக்கும், அதனால் நமக்கு அங்கெல்லாம் போய் எடுக்க முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து மல்லிப்பூ வாங்கும்போது இந்த தாமரை இலையில வச்சு தருவாங்க. அந்த இலையோட மணமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது. அப்பத்துலேருந்து எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா தாமரை வளர்த்தி பார்க்கணும் அப்படின்னு. இப்போ 2 வருஷம் முன்னாடி என்னென்னா, எங்கள் சொந்தத்தில் வந்து ஒரு சிஸ்டர் எனக்கு இது அல்லியோட ஒரு சின்ன ஒரு டியூபர் தந்திருந்தாங்க. ஆனால் அது நாங்கள் வச்சுட்டோம். என்னென்னா அது நல்லபடியாக வளரலை. ஏன்னா அந்த டைமில் வந்து எனக்கு எப்படி அதை வளர்த்தி எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா தான் இப்போ இந்த மழை டைம், இந்த ஆடி டைம் இருந்துச்சுல்ல, ஆடி டைமுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, இங்கே வந்துட்டு ரொம்ப மழையாக இருந்துச்சு. அந்த டைமில் தான் வந்து நான் டியூபர் வாங்கி நட்டு பார்த்தேன். சரி, எல்லாருமே வந்து வளர்த்துறாங்க, நம்மளும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். தாமரை பூ வந்து வீட்டில் வளர்ந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் தானே. அவ்வளோ பெரிய குளத்துல வளர்றது, சின்ன ஒரு டப்பில் நமக்கு வளர்ந்து கிடைக்கிறது பார்க்கும்போது, பூத்து கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போ நம்மளும் வந்து வீட்டில் வளர்த்தி பார்க்கலாம், அது எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நானும் ஆசைப்பட்டேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு வளர்த்துறதுக்கு முன்னாடி நான் என்ன நினச்சேன்னா, முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன நினச்சேன்னா, இந்த தாமரையெல்லாம் வளர்த்துறது நம்மளால் முடியாத காரியமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா யாருமே வந்து அதை பற்றி பெருசாக டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்மளால் வந்து அதை கேர் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் நட்டு பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது, உண்மையிலே நம்ம மற்ற பிளான்ட்ஸை மாதிரி இல்லை, ஒரு கேருமே இல்லை. சும்மா சாதாரணமாக வந்து செம்மண்ணோ இல்லைன்னா நமக்கு குளத்துல கிடைக்கிற அந்த சேரோ அதை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் சாணக பொடியும் போட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும், அது பாட்டுக்கு டியூபர் வச்சு அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே போகும். இவ்வளோ ஈஸின்னு வந்து நான் நட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ நான் வந்து நினச்சேன், கொஞ்ச நாளாகவே நான் நினச்சிட்டே இருக்கேன், உங்களுக்கு வந்துட்டு இந்த தாமரை பூ வந்து மலர்ந்திருக்கிறத விரிஞ்சிருக்கிறத வந்து காமிச்சு தரணும், எப்படி பூத்திருக்கு அப்படின்னு நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நான் காமிச்சு தரணும்னு கொஞ்ச நாளாகவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து நான் முடியாமல் போயிருச்சு. ஏன்னா நம்ம பாப்பாவை கவனிக்கணும், சேல் வீடியோ வேறு பண்ணணும், அப்படி இப்படின்னு எல்லாம் இருந்ததில் என்னால் வந்து கரெக்டாக அது காமிக்க முடியல. அப்போ இன்றைக்கி வந்து அதுக்கான டைமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து ஒரு சூப்பரான தாமரை பூ பூத்திருக்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போ நமக்கு என்னோடய தோட்டத்தில், என்னோடய மாடி தோட்டத்தில் பூத்த தாமரையை உங்களுக்கு காமிக்க போகிறேன். நமக்கு பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து எல்லோ பியோனின்னு சொல்கிற ஒரு லோட்டஸ் வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து செமி ட்ராபிக்கல் வெரைட்டி. ஆனால் வந்து செமி ட்ராபிக்கலாக இது இருந்தாலும் இதில் வந்து நிறையவே மொட்டு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையவே மொட்டு வந்திருக்கு. நான் வந்து இதோட டியூபர் எப்போ வாங்கி வச்சேன், இதில் இருக்கிறது எல்லாமே வந்து நான் எப்போ வாங்கி வச்சேன்னா இந்த மழை டைமில் தான் வாங்கி வச்சேன். மழை டைமும் இல்லை, வெயில் டைமும் இல்லை, எல்லா டைம்லேயுமே வந்து இது வந்து சூப்பராகவே க்ரோத் ஆகும். நம்ம தாமரையை பொறுத்தவரையில் இதுக்கு வந்து நல்ல சன்லைட் வேணும். எவ்வளோக்கு எவ்வளவு சன்லைட் கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளவு இது வந்து சூப்பராகவே வந்து நமக்கு பூ வந்து இதுலேருந்து நிறையவே கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டப்பில் வச்சுருக்கிறதுல எவ்வளோ முட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். நிறைய ஒரு டப்பில் நம்ம வச்சாலே போதும், நிறையவே மொட்டு நமக்கு கிடைக்கும். இதுலேருந்து ஒரு டப்பில் தான் வந்து ஒரே டைமில் வந்து நிறைய பூ பூத்திருக்கும் போதே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தாமரையில் இந்த மாதிரி இலை வந்து நல்லா ஹைட்டாக போயிருக்கும், ஒசந்து அப்படியே நிற்கும். இதை தான் வந்து ஸ்டாண்டிங் லீஃப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாண்டிங் லீஃப் வரும்போது அது பக்கத்துலேயே வந்து மொட்டு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் வந்து நம்ம தாமரை வளர்த்தும் போது ஃபஸ்ட்டு 4 பூ வந்து சின்னதாக இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற பூ எல்லாமே வந்து ரொம்ப பெருசாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த தாமரை இருக்கிற இடத்த தேடி அப்படியே வண்டு கூட்டம் வந்துட்டே இருக்கும். தேனி கூட்டமும் வண்டு கூட்டமும் இதோட ஸ்மெல்லை பிடிக்கிறதுக்கு அப்படி வந்துட்டே இருக்கும். தேனை குடிக்கிறதுக்கு இதுலேருந்து தேனை குடிக்கிறதுக்கு வந்துட்டே இருக்கும். நான் வந்து சும்மா எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸும் சந்தோஷம்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது. தாமரை டியூபர் வந்து நான் வந்து சேல் பண்ணலை, அதனால் யாருமே மெசேஜ் பண்ணாதீங்க டியூபர் இருக்கான்னு கேட்டுட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு தாமரை பூவாச்சும் வளர்த்தி பாருங்கள், அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் அதுலேருந்து. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.